சிவாய நமம். திருச்சிற்றம்பலம். தெய்வனை பேசுகிறேன். எல்லாம் சிவமயம் யூடியூப் சேனல். தும்பப்பூ மாலை கோர்த்திருக்கேன். ஏகாம்பரேஸ்வரர் சிவபெருமானுக்கு, திரிபுர சுந்தரி அம்மனுக்கு, உற்சவ மூர்த்திகளுக்கு, நந்தியம்பெருமானுக்கு பூ இவ்வளோ தான் இன்றைக்கி பிரதோஷத்துக்காக. வெரி குட். எல்லாருமே நல்லா இருப்போம். நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், சகல ஐஸ்வர்யத்தோட, பேரும் புகழோட ஏழேழு தலைமுறையும் என்றென்றும் சிரஞ்சீவியாய் சேர சோழ பாண்டியர் போல முடிசூட்டி சாந்தி சதாபிஷேகம் மகாசிவம்லாம் செஞ்சுக்குவோம். கோடீஸ்வரரா, குபேரரா, சோமஸ்கந்த மூர்த்தியா, கைலை மலையாக உயர்ந்து நல்லா இருப்போம். எட்டாத உயரத்தில் சூரிய பகவான் இருந்தாலும் எட்டி புகழ் பெறுவோம். சூரிய பகவான் மாதிரி பிரகாசமாக நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும். அரச மரம் போல் வேர் ஊன்றி ஆழம் விழுதுகள் போல் வம்சம் தலை தோங்கணும். எல்லாரும் தீர்க்க சுமங்கலியாக நல்லா இருப்போம். திருமங்களீஸ்வரரை போற்றி, மங்களாம்பிகையே போற்றி, உத்தரகோச மங்கையே போற்றி, மங்களநாதரே போற்றி, இது துணி பட்டீஸ்வரரே போற்றி சொல்லுங்கள். நீல நீளமாக கோட்டிருக்கு, நீள் நெறி நாதரே போற்றி. எல்லாரும் நல்லா இருப்போம். சிவாய நமம். திருச்சிற்றம்பலம்.